அவங்க குடும்பத்தாரில் நீங்கள் ஒருத்தரை கூட கருணைக்கு அப்பாற்பட்ட நிலையில பார்க்கவே முடியாது. அன்னை ஃபாத்திமத்து ஜஹரா ரலியல்லாஹு அன்ஹா கருணையின் ஒட்டுமொத்த பிம்பம். அதே போல் ஹஸரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் கருணையின் ஒட்டுமொத்த பிம்பம். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்ற இந்த சலவாத்தை அல்ஹம்துலில்லாஹ் தொடர்ந்து நூறு முறை ஒருவர் ஓதி வந்தாரேயானால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உலகத்தின் தேவை உலகத்தின் தேவை முப்பதையும் மறுமையின் தேவை எழுபதையும் அல்லாஹ் தஆலா நசீபாக்குகிறான். அது மட்டுமல்லாமல் மறுமை நாளில் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கென்று பிரத்யேகமாக தரப்பட்ட ஹவுதுல் கௌசர் என்ற நீர் தடாகத்தில் நீர் அருந்தக்கூடிய பாக்கியத்தை தருகிறான். இன்னொன்று, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அன்பும் பாசமும் நேசமும் நிறைந்த குடும்பத்தாரை இந்த கண்களுக்கு பார்க்கின்ற பாக்கியத்தையும் அல்லாஹ் நசீபாக்குகிறான். அல்ஹம்துலில்லாஹ், வாழ்க்கையில் தவறவிட முடியாத ஒரு அமல். எந்த நேரமும் இதை ஓதலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு ரபுல் ஆலமீன் உலகத்தில் ரஹ்மத்துலில் ஆலமீன் என்ற அருட்கொடையாக, உலகத்தின் மிகச்சிறந்த கருணையாக நமது நாயகம் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறக்கினார். எப்போது அவர்கள் கருணையாக ஆனார்களோ அவர்களுடைய அந்த தாக்கத்தில் உருவான அவங்களுடைய குடும்பமும் மிகவும் கருணை உள்ளவர்கள். அவங்க குடும்பத்தாரில் நீங்கள் ஒருத்தரை கூட கருணைக்கு அப்பாற்பட்ட நிலையில பார்க்கவே முடியாது. அன்னை ஃபாத்திமத்து ஜஹரா ரலியல்லாஹு அன்ஹா கருணையின் ஒட்டுமொத்த பிம்பம். அதே போல் ஹஸரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் கருணையின் ஒட்டுமொத்த பிம்பம். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், அன்னை ஃபாத்திமாவின் மீது மிகுந்த அன்பு கொண்டவர் ஹஸரத் அலி மனைவி மீது. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ரொம்பவும் வறுமை, கஷ்டம், ஆனாலும் அவர்களுக்கு மாதுளை சாப்பிட வேண்டும் என்ற ஆசை ஏற்படுகிறது. தன்னுடைய கணவரிடத்துல எனக்கு மாதுளை வேண்டும் என்று கேட்கும்போது காதலோடு நேசத்தோடு அவர் என்ன செய்கிறார், தேடி அலைந்து ஒரு ரெண்டு மூணு மாதுளையை பெற்றுக்கொண்டு வீட்டிற்கு தன் மனைவிக்கு கொடுக்க வேண்டும் என்று ஆசையாக வரக்கூடிய நேரத்தில் ஒரு நலிந்த ஒரு ஏழை ரசூலுடைய குடும்பமே உணவு ஏதாவது எனக்கு தர முடியுமா என்று கேட்கும்போது கொஞ்சம் கூட யோசிக்காமல் தன் அன்பு மனைவியினுடைய காதல் நெஞ்சம் முழுக்க இருக்கிறது, ஆனாலும் அல்லாஹுடைய இபாதத், ரபுல் ஆலமீனுடைய அந்த சேவைகள் உள்ள முழுக்க அதைவிட அதிகமாக இருக்கிறது. எப்போது ஒரு முஸ்லீமிடத்தில் யாராவது ஒருவர் ஒரு தேவையை கேட்கிறாரோ அது அந்த முஸ்லீம் கேட்பதல்ல, அந்த அது மனிதன் கேட்பதல்ல, படைத்தவனே கேட்பது என்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸு கோப்ப படைத்தவனை தன்னிடத்தில் மாதுளை பழம் கேட்டது போல அவர் மனதில் வருத்தி கொண்டு முழுவதுமாக அந்த ஏழைக்கு அர்ப்பணம் செய்து விட்டார், கொடுத்து விட்டார். வீட்டிற்கு வரும்போது ஹஜரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா எதிர்பார்ப்போடு இருக்கும்போது மாதுளையினுடைய விவரத்தை சொல்கிறார்கள். உடனே அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, எவ்வளவு நல்ல காரியம் செய்து விட்டீர்கள், உலகத்தின் தேவைக்காக உலகத்தின் பசியாறுவதற்காக நான் மாதுளை கேட்டேன், ஆனால் சொர்க்கத்தின் கனியே தந்து என்னை நீங்கள் ஆனந்தப்படுத்தி விட்டீர்கள் என்று சொன்னார்களாம். அந்த மாதிரி அஹ்லே பைத் அப்படின்றது வந்து கருணையின் பிறப்பிடங்கள். அந்த ரசூலுடைய குடும்பத்தை பார்க்க வேண்டும் என்ற அந்த ஒரு ஆவல், பேராவல் முஹிப்புர் ரசூல் அத்தனை பேருக்குமே இருக்கும். ரசூல்லாவை நேசிக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே இருக்கும். பெண்களாக இருந்தால் ஃபாத்திமா நாயகியை பார்க்க ஆசைப்படுவாங்க, ஆண்களாக இருந்தால் சஹாபாக்களை பார்க்க ஆசைப்படுவாங்க. அப்போ அந்த அஹ்லே பைத்துகளுடைய முஹப்பத்தை பெற்றுத்தரக்கூடிய, இன்னும் உலகத் தேவைகளில் முப்பதையும் மறுமையின் தேவைகளில் எழுவதையும் மொத்தம் மனிதனுக்கு நூறு தேவைகளை ரொம்ப அழகாக ரொம்ப ஈஸியாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான வசீஃபா. அது மட்டும் அல்லாமல் நாளை மறுமை நாளில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹவுதுல் கௌசர் என்ற நீர் தடாகத்திலே நீர் அருந்தக்கூடிய நீராடக்கூடிய பாக்கியத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சலவாத்தோடு ஒரு சலவாத்தை தான் உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கிறேன். அன்பிற்குரியவர்களே, இந்த சலவாத்திற்கு சலவாத்தை அஹ்லே பைத் என்ற பெயர் உண்டு. இந்த சலவாத்தை தொடர்ந்து நாம் ஓது ஓதி வந்தோமேயானால் அல்ஹம்துலில்லாஹ் நான் சொன்ன இந்த வெற்றி பட்டியல்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உங்களுக்கு பெற்றுத் தருகிறான். சரி, ஹைர், அந்த சலவாத்தை பாருங்கள். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம சல்லி அலா சய்யதினா முஹம்மதி வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அவுலாதிஹி வ அஸ்வாஜிஹி வ துர்ரியாத்திஹி வ அஹ்லி பைத்திஹி வ அல்ஹாரிஹி வ அன்சாரிஹி வ அஷ்யாயிஹி வ முஹிப்பிஹி வ உம்மத்திஹி வ அலைனா மஅஹும் அஜ்மஈன யா அர்ஹமர் ராஹிமீன். இந்த சலவாத் அல்ஹம்துலில்லாஹ் நான் சொன்ன அத்தனையும் பெற்றுத் தருகிறது. சரி, அர்த்தத்தை பாருங்கள். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின், அல்லாஹும்ம சல்லி அலா சையதுனா முஹம்மதி வாலிஹி வ அஸ்ஹாபிஹி. யா அல்லாஹ், எங்கள் தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் இன்னும் அவர்களுடைய சஹாபாக்களின் மீதும் அவங்களுடைய குடும்பத்தாரின் மீதும் நீ சலவாத்துக்களை மொழிவாயாக. வ அவுலாதிஹி, அவர்களுடைய பிள்ளைகளின் மீதும், வ அஸ்வாஜிஹி, அவங்களுடைய மனைவி மக்களின் அவர்களுடைய மனைவிமார்களின் மீதும், வ துர்ரியாத்திஹி, அவர்களுடைய வம்சத்தின் மீதும், வ அஹ்லி பைத்திஹி, அவர்களுடைய வீட்டுடைய மக்களின் மீதும், வ அல்ஹாரிஹி வ அன்சாரிஹி, வெளிப்படையாக உள்ரங்கமாக அவர்களுக்கு உதவி செய்த மக்கள் மக்காவாசிகள் மதினாவாசிகள், வ அஷ்யாயிஹி, வ முஹிப்பிஹி வ உம்மத்திஹி, அவங்களுடைய உம்மத்துமார்கள், அவர்கள் மீது பாசம் செலுத்திய மக்கள் அத்தனை பேரின் மீதும் நீ ஸலவாத்து சொல்வாயாக. அதோடு கூடி மாகும் வ அலைனா மாகும் அஜ்மாயின், அவர்களோடு எங்களையும் நீ இணைத்து விடுவாயாக, எங்களையும் அந்த மக்களோடு இணைத்து விடுவாயாக. யா அர்ஹமர் ராஹிமீன், கருணையாளர்களுக்கெல்லாம் கருணை காட்டக்கூடிய இறைவா அப்படின்னு சொல்லி பொருள் முடியுது. இந்த சலவாத்தை அல்ஹம்துலில்லா தொடர்ந்து நூறு முறை ஒருவர் ஓதி வந்தாரேயானால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உலகத்தின் தேவை உலகத்தின் தேவை முப்பதையும் மறுமையின் தேவை எழுபதையும் அல்லாஹ் தஆலா நசீபாக்குகிறான். அது மட்டுமல்லாமல் மறுமை நாளில் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கென்று பிரத்யேகமாக தரப்பட்ட ஹவுதுல் கௌசர் என்ற நீர் தடாகத்தில் நீர் அருந்தக்கூடிய பாக்கியத்தை தருகிறான். இன்னொன்று, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அன்பும் பாசமும் நேசமும் நிறைந்த குடும்பத்தாரை இந்த கண்களுக்கு பார்க்கின்ற பாக்கியத்தையும் அல்லாஹ் நசீபாக்குகிறான். அல்ஹம்துலில்லாஹ், வாழ்க்கையில் தவறவிட முடியாத ஒரு அமல். எந்த நேரமும் இதை ஓதலாம், எந்த காலமும் இதை நீங்கள் ஓதலாம். வெற்றி நமக்கே, நிச்சய வெற்றி நமக்கே அல்லாஹ் நசீபாக்குவானாக. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாவற்றையும் விட மேலாக இந்த வசீஃபாவை கண்டெடுத்து உங்களுக்கு சொன்ன எமக்காக துஆ செய்யுங்க. அஸ்ஸலாம், ஜஸாக்கல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.